அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் மனிதனாக, முஸ்லீமாக, மேலும் குறிப்பாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினராக அல்லாஹ் நம்மை நம்மை படைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். இதைவிட பெரிய பாக்கியம் வேறு உண்டா என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அல்லாஹு தாலா இந்த புனிதமான ரமலான் மாதத்தில் நம்மை சேர்த்தான். முதல் பத்து ரஹமத்து அடைந்து சிறப்பான முறையில் நம்மை விட்டும் கடந்து விட்டது. இரண்டாவது பத்தில் மஹப் மஹ்ஃபிரத்துடைய பத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறக்கூடிய அடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் மன்னிப்பாளனாக இருக்கிறான். எப்படி மன்னிப்பாளன்? கடல் நுரையளவு நாம் பாவங்களை கொண்டு வந்து அவன் முன்னாடி நிப்பாட்டி, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு நம்ம கதறி அழுதோம்னா அவன் மன்னிக்கிறான். மலையளவு பாவங்கள் செய்து அவன் முன்னாடி நின்றாலும் நான் பாவம் பாவ மன்னிப்பு கேட்டால் அவன் மன்னிக்கின்றான். ஏன்னா அல்லாஹ்வுடைய ஷிஃபாத்து கஃபூர், மன்னிப்பாளன். அந்த சிஃபாத்தை வெளியாக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் தான் நாம். பாவம்னா நம்ம முதல்ல விளங்க வேண்டியது ஜினா செய்கிறது, சிகிர் செய்கிறது, குஃபுரு, கொலை செய்வது, திருடுவது, வட்டி வாங்குவது, இது போன்ற என்ன இது போன்ற செயல்களை மட்டுமே நாம் பாவம் என்று விளங்கி கொண்டிருக்கின்றோம். இதுவெல்லாம் பாவம்தான். இறை நேசர்களுக்கு அல்லாஹ்வை மறந்திருப்பதுதான் பாவம் என்று கருதுவார்கள். அவர்கள் குடிப்பதில்லை, அவர்கள் வட்டி வாங்குவதில்லை, அவர்கள் சினா செய்வதில்லை, சிகிறு செய்வதில்லை. அதை விட்டும் ஒதுங்கி, நப்சே அம்மாராவிலிருந்து ஒதுங்கி, நப்சே லவாமாவிலிருந்து ஒதுங்கி, இது போன்ற நப்சுகள் படித்தரங்களை எல்லாம் முன்னேறி, பாவங்களை விட்டும் ஒதுங்கி, பெருமையை விட்டு ஒதுங்கி, அவர்களுக்கு பாவம் என்று கருதுவதெல்லாம் அல்லாஹ்வை மறந்திருப்பது தான் அவர்களுக்கு பாவமாக கருதுவார்கள். ஆக பாவங்கள் அனைத்தும், சிறிய பாவங்கள் அனைத்தும் சில நன்மைகளை செய்வதை கொண்டு அல்லாஹ் மன்னிப்பை வழங்குகின்றான். பெரிய பெரிய பாவங்களுக்கு நாம் மகஃபிரத் அல்லாஹ்விடம் கேட்டு அழுது கதறி கண்ணீர் வடித்து அவனிடம் பாவ மன்னிப்பு கேட்டால் அவன் அதை மன்னிக்கின்றான். அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்வதை ஷிர்கு செய்வதை மட்டும் அல்லாஹ் கொஞ்சம் தாழ்த்தி கொஞ்சம் தாமதப்படுத்துகிறான். அதுக்கு மன்னிப்பு வழங்க மாட்டேன் என்று சொல்கின்றான். இருந்தாலும் கூட அல்லாஹ் கருணையாளனாக இருக்கின்றான். நாம் மீண்டும் அந்த ஷிர்கை விட்டு ஒதுங்கி அல்லாஹ்வின் பக்கம் முன்னேறுவோமானால் அல்லாஹ் மன்னிப்பான். அதற்கு தௌபாவும் இருக்கின்றது. ஆக தௌபாவை கொண்டு நாம் அல்லாஹ்வை அந்த பாவங்களை விட்டும் நாம் ஒதுங்கி அல்லாஹ்வின் பக்கம் முன்னேறி விட விடலாம். ஆக இந்த மகஃபிரத்தான இந்த இரவில், மகஃபிரத்தான இந்த நாட்களில், பத்து நாட்களில் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் மன்னிப்பை கேட்டு நாம் அல்லாஹ்வின் பக்கம் முன்னேற வேண்டும். நிறைய இஸ்திஃபார்கள் இருக்குது. இஸ்திஃபார்னா பாவம் மன்னிப்பு தேடுவது. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹு ரப்பி மின் குல்லி தன்பின் வ ஹத்தியத்தின் வ அத்தூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹி அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ், அல்லாஹும்ம ஃபிர் லனா துனூபனா ஹத்தாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், அல்லாஹும்ம ஃபிர் லனா வலிவாலிதைனா வ மசாயிகினா உஸ்தாதினா வல் ஜமீஇல் முஸ்லிமீன ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி ஷகீரா. இதுபோன்று நமக்காகவும் நம்முடைய பெற்றோர்களுக்காகவும் நம்முடைய ஆசிரியர்களுக்காகவும் நம்முடைய சுற்றியுள்ள முஸ்லீம்கள் மூமின்களுக்காகவும் நாம் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்பதும் சிறந்தது. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய மீதமுள்ள பத்து பத்து நாட்களில் ஓதக்கூடிய சிறப்பான துவா, அல்லாஹும்ம இன்னக ஆஃபுன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னா. யா அல்லாஹ், மன்னிப்பாளனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவன் அல்லாஹ். நம்ம சாதாரண ஒரு சின்ன தவறுக்காக நம்ம வந்து கோவப்படுறோம், பொறுமை இல்லாமல் அவங்கள திட்டிடுறோம், அவங்கள அடிக்க போயிடுறோம். ஆனால் அல்லாஹ் தாலா பாருங்கள், இந்த பெரும் பெரும் பாவிகளை எல்லாம் அல்லாஹ் தாலா மன்னித்து இப்போ பேச வச்சுக்கிட்டு இருக்கான், அல்லாஹ் பற்றி பேச வச்சுக்கிட்டு இருக்கான். எவ்வளோ பெரிய கருணை பாருங்கள் அல்லாஹ்வுக்கு. வலவுலா ஃபலுல்லாஹி அலைக்கும் வரஹமத்துஹு வ இன்னல்லாஹ ரவுஃபுர் ரஹீம் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய ஃபதுலும் அல்லாஹ்வுடைய இரக்க குணமும் அந்த கருணை இல்லைன்னா நம்ம எங்கே இருப்போம்? நம்ம செய்யக்கூடிய பாவங்களுக்கு அன்ற அன்றைக்கு அன்றைக்கு தண்டனை கொடுக்குறதா இருந்தால் நம்ம மண்ணோட மண்ணாக போயிருப்போம் அல்லவா?
தண்டிக்கிறதா இருந்தால் நம்ம எங்கே இருப்போம்? உயிரோடு இருப்போமா? அல்லாஹ்வுடைய ரவுஃப் ரஹீம், மன்னிப்ப சிறந்த இரக்கமுடையவனாக இருக்கிறதுனால நம்ம உயிரோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இன்னமும். இந்த முப்பத்தி எட்டு வருடங்களாக அல்லாஹ் தாலா என்னில் நிகழ்ந்த பாவங்கள் எண்ணிக்கை அல்லாஹ் அக்பர். நன்மைகளை விட பாவங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த பாவங்களெல்லாம் மன்னித்து அல்லாஹ் தாலா நன்மையான காரியங்களை என்னை சேர்த்துக்கிட்டான்ல, அல்ஹம்துலில்லாஹ். தொழுகைக்கு அழைத்து கொண்டான், நோன்பிற்கு அழைத்து கொண்டான், ஜக்காத்து சதக்கா கொடுப்பதற்கு அழைத்து கொண்டான். நம்முடைய நம்முடைய கையில் ஒன்றும் இல்லை. அல்லாஹ் நன்மைகளை செய்வதற்கு அல்லாஹ் தான் உதவி செய்கிறான். நன்மையும் தீமையும் அல்லாஹ் புறத்திலிருந்தே அல்லாஹ் சொல்கிறான். நன்மையை அல்லாஹ் விரும்புகிறான், தீமையை அல்லாஹ் வெறுக்கிறான். நன்மையை அல்லாஹ் விரும்புகிறான், தீமையை அல்லாஹ் வெறுக்கிறான். இரண்டு விஷயத்துக்கும் இரண்டு செயல்பாடுகளுக்கும் அல்லாஹ் தான் உதவி செய்ய வேண்டும். நமக்கு கண், காது, மூக்கு, வாய், பல்லு, அதுக்கு ஏழு ஷிஃபாத்துகளை கொடுத்து ஹயாத்து, இல்மோ, இராதா, குத்துறது, ஷமாத்தை எல்லாம் கொடுத்து நமக்கு உதவி செய்பவன் அல்லாஹ் தான். நன்மை செய்கிறோம், நமக்கு ஹயாத் இருந்தால் தான் நன்மை செய்ய முடியும். நமக்கு இல்மு இருந்தால் தான் அந்த நன்மையை செய்ய முடியும். இராதா அது நாட்டம் இருக்கணும், நமக்கு பேச்சு இருக்கணும், நமக்கு பார்வை இருக்கணும், நமக்கு ஷமாத்து கேட்கறது இருக்கணும். இருந்தால் தான் நம்ம அந்த நன்மைகளை செய்ய முடியும். அதே போல தான் அதுக்கு மாற்றமான தீமையை செய்கிறதா இருந்தாலும் இந்த ஏழு ஷிஃபாத்துகளும் இருக்க வேண்டும், உடலும் இருக்க வேண்டும், ஆன்மாவும் இருக்க வேண்டும். இருந்தால் தானே அந்த பாவத்தை செய்ய முடியும். அப்போ இரண்டுக்கும் உதவி செய்யக்கூடியவன் அவன் தான் ரப்புல் ஆலமீன். எல்லாம் ரெண்டுக்குமே உதவி செய்கிறான். ஆனால் அந்த நன்மைகளை அல்லாஹ் விரும்புகிறான், தீமைகளை அல்லாஹ் வெறுக்கிறான். அப்போ அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விஷயங்களை விட்டு நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கிறணும், அல்லாஹ்கிட்ட பாதுகாப்பு கேட்டுக்கிறணும். என்றைக்கும் நம்முடைய அமல்களை கொண்டு நாம் சொர்க்கம் செல்வோம் என்ற எண்ணம் நம் உள்ளத்தில் இருக்க வேண்டாம். நாம் அமல்கள் செய்வது எதற்காக? அல்லாஹ்வுடைய அடிமை என்று நிரூபிப்பதற்காகத்தான் நாம் அமல்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்லிட்டான், செய்ய சொல்லிட்டான், தொழுக சொல்லிட்டான்னா தொழுகணும். ரசூல்லா தொழுதாங்கன்னா அதை பார்த்து நம்மளும் தொழுகணும். இது அல்லாஹ்வுடைய அடிமை என்று நிரூபிப்பதற்கு உள்ள ஒரு காரணம். அப்போ நம்ம எதை கொண்டு அல்லாஹ் நம்ம சொர்க்கத்தை சேர்ப்பான் அப்படின்னா அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு தான். நிறைய வரலாறுகள், நிறைய சம்பவங்கள் நம் முன்னே இருக்கின்றது. நாளை மறுமையில் ஒரு அடியான் பல வகையான அந்த அமல்களை செய்து நாளை மறுமையில் வருவான். அலையாண்டா கேட்பான்லா, உன்னுடைய ஃப உன்னுடைய அமல்களை கொண்டு சொர்க்கம் செல்கிறாயா, இல்லை என்னுடைய ஃபதலை கொண்டு செல்கிறாயா என்று அல்லாஹ் கேட்டவுடன், நான் என்ன எனக்கு நிறைய அமல்கள் வச்சிருக்கேன் அல்லாஹ், இதை வச்சு நான் சொர்க்கம் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே அவர் எடையை போடுறாங்க. போட்டு அவங்களுடைய கண் பார்வைக்கு கொடுத்த அல்லாஹ் அந்த நியாமத்தை மட்டும் ஒரு தராசு தட்டையாக வைக்கிறாங்க, மீசான் தராசில் வைக்கிறாங்க. வச்சவரை அந்த அவன் ஒட்டுமொத்த அமல்களும் மேலே போச்சு. எதா எது கனமாக இருக்குது? அல்லாஹ் கொடுத்த பார்வைக்கு உண்டான அந்த நியாமத்து கனமாக இருக்குது.
அப்போ அதுக்கே சரியாக போச்சு. இப்போ அல்லாஹ் கேட்குறான், யாரை கொண்டு நீ போகிற? உன்னுடைய அமலை கொண்டு போறியா இல்லை என்னுடைய கருணையை கொண்டு? யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ். அப்போ அவர் உணர்ந்துக்கிட்டார். இது போல் நிறைய சம்பவங்கள் இருக்குது. அப்போ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பாவ அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நாம் சரியாக நடந்து இந்த உலகத்தில் இது வந்து அறுவடை செய்யக்கூடிய நாட்கள், நம்முடைய வாழக்கூடிய இந்த சொற்ப நாட்கள் அல்லாஹ்வின் பக்கம் முன்னேறுவதற்காக உண்டான காலங்கள். நாம் வந்து இந்த வீண் விளையாட்டுகளையும் இந்த உலக போதைகளையும் நாம் சிக்கி தவிக்காமல், அதில் மாட்டிவிடாமல், ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை மாட்டிவிடாமல், நப்சுடைய இச்சைகளில் வீழ்ந்து விடாமல், அல்லாவின் பக்கம் செல்வதற்கு, அல்லாவின் நினைவின் பக்கம் செல்வதற்கு, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியை பின்பற்றி செல்லக்கூடிய அந்த நாட்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த பத்து நாட்களும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நாட்கள் ஒவ்வொரு இரவுகளிலும் எழுபதுக்கும் மே மேலே இஸ்திஃபார் பாவ மன்னிப்பு தேடி கொண்டுதான் தூங்குவார்கள் என்று இடம்பெற்றிருக்கிறது அல்லவா? நம்மளாம் எவ்வளோ செய்யணும் இஸ்திஃபார். ரசூல்லா பாவமே அறியாதவர்கள், பாவம் அவருடைய முன்னும் பின்னும் பாவம் இல்லாதவர்கள், பாவம் செய்ய செய்ய செய்யாதவர்கள், அவர்களே இஸ்திஃபார் செய்யும் பொழுது நமக்காக செய்துட்டு போனாங்க. அவங்க அவங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு கற்றுக் கொடுத்து சென்று சென்றிருக்கிறாங்க. நம்ம என்ன செய்யணும்? இஸ்திஃபார் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம ரோட்டில் போகிறோமா இஸ்திஃபார் செஞ்சுட்டு போகணும். கடையில் இருக்கோமா இஸ்திஃபார் செய்யணும். இஸ்திஃபார் செய்கிறதுனால நமக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தையும் உண்டாக்குவான், நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பான், நமக்கு பரக்கத்தை வாழ்க்கையில் பரக்கத்தையும் உண்டாக்குவான் என்ற விஷயங்களும் இதில் அடங்கியிருக்கிறது. ஆக வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் ஆஃபியத்து சலாமத்தையும் அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. நம்முடைய சக்கராத்து நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி சொல்லி இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து புரிவானாக. இந்த நோன்பு நான் நோன்பு நாட்களை பரிபூர்ணமாக அடைந்து இந்த நோன்பை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கபூல் செய்யக்கூடிய நோன்பாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய பாவமற்றவர்களாக அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை விட்டும் நம்மை நீக்கிய அருள் புரிவானாக. நாளை நாளை மறுமையில் சுவனத்தில் சுவனம் ரையான் என்ற சுவனத்தில் நோன்பாளிகளுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த ரையானில் போகக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.